அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பான சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. புனிதமிக்க ரமலான் மாதத்தோட இறுதி கட்டத்தை நம்ம அடைஞ்சிருக்கோம். இனி வரக்கூடிய ஒவ்வொரு மாதங்கள்லையும் நம்மளுடைய அமல்களில் எந்த குறைவும் இல்லாமல் இருக்கணும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கு தௌஃபீக் செய்வானாக. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, குர்ஆனில் கூறப்பட்டுள்ள அழகிய துவாக்களின் தொகுப்பை நம்ம ஒரு சீரீஸ் மாதிரி நம்ம தொடர் வகுப்புகளாக பார்க்கலாம். அதை ரப்பனா துவாக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. மொத்தம் 40 துவாக்கள் இதில் இருக்குது. நிறைய பேருக்கு இந்த துவாக்கள் தெரிஞ்சிருக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ். தெரியாதவர்களுக்காக பயனுள்ளதாக இருக்குன்ற ஒரு எண்ணத்தில் இந்த சீரீஸை நான் தொடங்குறேன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் தொடர்ந்து இந்த வகுப்புகள் மூலமாக பலனடைஞ்சு ஒவ்வொரு துவாக்களையும் கட்டாயம் மனனம் செய்வதோட தொழுகையில் அதை கேட்டு பலனடையணும்னு அல்லாஹ்விடத்தில் ஆதரவு வைக்கிறேன். வாங்க, இன்னைக்கு நம்மளுடைய முதல் வகுப்புகளில் முதல் ரப்பனா துவாவை நம்ம கற்றுக்கலாம். முதல் துவா, ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம். இந்த துவாவினுடைய பொருள், எங்கள் இறைவனே, எங்களிடமிருந்து இப்பணியை ஏற்றுக்கொள்வாயாக. நிச்சயமாக நீயே யாவற்றையும் கேட்பவனாகவும் அறிபவனாகவும் இருக்கிறாய். இந்த துவா திருக்குரான்ல அல் பகரா சூறால 127வது வசனமாக இடம்பெற்றிருக்கு. இந்த துவாவை நம்மளுடைய எல்லா காரியங்கள் தொடங்குறதுக்கு முன்னாடியும் அதனுடைய பொறுப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் ஒப்படைத்து இந்த துவாவை கேட்டுட்டு அந்த பணியை தொடங்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த துவாவை கட்டாயமாக எல்லாரும் மனப்பாடம் செஞ்சுக்கோங்க. தொழுகையில் கூட இந்த துவாவை நம்ம கேட்கலாம். ஒவ்வொரு காரியங்கள் தொடங்குறதுக்கு முன்னாடியும் இந்த துவாவை கேட்டுட்டு அந்த காரியங்களை தொடங்கலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்கள் காரியங்கள் அனைத்திலும் வெற்றியை தருவானாக. இந்த துவாவை மனப்பாடம் பண்ணி முடிச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் அல்ஹம்துலில்லான்னு டைப் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.